சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கடைசியில, அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய மூன்று நாட்கள் அப்படியே சந்திராஷ்டமம். அதுலயும் குறிப்பா சந்திராஷ்டமத்துல இப்பெல்லாம் வந்து அவர் சனி சனியோட தான் சேருவார். உண்மையை சொல்லப்போனா வளர்பிறை அமைப்புல அட்டமத்து சனியோடு அவர் சேருவது என்பது பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுக்காத ஒரு அமைப்பு தான் சிம்மராசிக்காரர்களுக்கு. வார ஆரம்பத்துல சந்திரன் ஆறு ஏழு ஆகிய இடங்கள்ல இருக்கிறார். இந்த ஆறு ஏழு ஆகிய இடங்கள்ல இருந்தாலும் கூட அவர் வந்து அமாவாசை அமைப்புல இருக்கிறனால சந்திரனால பெரிய நன்மைகள் கண்டிப்பாக இருக்காது. ஆனா ராசிநாதன் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருப்பது போட்டிகள் எதிர்ப்புகளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒன்று மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் வெள்ளிக்கிழமை முழுக்க உங்களுக்கு சந்திராஷ்டமம். வெள்ளிக்கிழமை காலையில எட்டு மணி எட்டரை மணிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கு தான் விடுது. ஆக இந்த நேரங்கள்ல அறிமுகம் ஆகக்கூடிய சிலரால வந்து கொஞ்சம் மன கஷ்டங்கள் இதெல்லாம் வரும். டிராவல்ல வந்து ஏதாவது ஒரு பணம், நகை போன்றவைகளை கொண்டு போறவங்க மறந்துடுறதுக்கான சில விஷயங்கள் இருக்கிறதுனால பயணங்கள் போறவங்க, பொது பேருந்துகள், பொது போக்குவரத்துல போறவங்க செல்போன் இதெல்லாம் மறந்து அங்கங்க வச்சிடாம கொஞ்சம் எதுலையும் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகின்ற வாரமாக இந்த வாரம் வாரத்தின் கடைசி நாட்கள்ல இருக்கும். முதல் ஒரு அஞ்சு நாட்கள் என்ன நடக்கும், வெள்ளிக்கிழமை வரைக்கும் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நான்கு நாட்கள் பாத்தீங்கன்னா பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக கிடையாதுங்க. இயல்பாகவே போகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சிலருக்கு மட்டும் ஹெல்த்ல கொஞ்சம் ஒரு மாதிரி குழப்பங்கள் வரும். அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, அது இப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு. அப்புறம் கடைசியா அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நம்ம நல்லா தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் உண்டு. வேலையில கொஞ்சம் கடுமையா எல்லா வேலைகளையும் நீங்களே இழுத்து போட்டு செய்ய வேண்டியதாக முதல் நான்கு நாட்கள்ல கண்டிப்பாக இருக்கும். எல்லா அமைப்புகளையும் ஒரு ஆபீஸா இருக்கட்டும் அல்லது ஒரு தொழிலா இருக்கட்டும், நானே தான் எல்லாத்தையும் செய்யறேன்ற மாதிரியாக ஒரு மனக்குறை சிலருக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது அப்படி ஒண்ணு கெடுதலான நேரங்கள் கண்டிப்பாக கிடையாது. எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்புல ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்து இந்த வாரம்.